ரெண்டு தென்னங்கண்ணு அம்மாதிகளையும் பிரியலையே, அது இளைய பிரியலையே, நான் இஷ்டம் போல அம்மன வாழலையே, நான் இஷ்டம் போல வாழலையே. அப்பா எனக்கு கொல்ல மறிச்சிலே, எனக்கு கொல்ல மறிச்சிலே, நான் கொண்டு வந்த ரெண்டு தென்னங்கண்ணு அம்மாது கொலைய பிரியலையே, அது கொலைய பிரியலையே, என் குணப்படி வாழலையே, என் குணப்படி வாழலையே.
அம்மனுக்கு செய்யாறு பொங்குதுங்க. அம்மனுக்கு சனஜனம் அம்மனுக்கு சொன்னாங்கோ, அம்மனுக்கு செய்யாறு பொங்கலம்மா. இந்த செல்லி மரணம் அம்மனுக்கு பொங்குதும்மா, இந்த செல்லி மனம் பொங்குதும்மா.
என் சாமி போச்சு. இதுக்கு தான் உன்னை வர வருஷமாடா நம்பிட்டு பாக்கியாரு
ஐயோ
பாய்வோ. அந்த நூத்தி ஐம்பது மேலே இருப்பானே, நூத்தி விடு, நூத்தி ஐம்பது ஆடு மேலே இருப்பியாடா.
ஏ ராஜா
இன்னைக்கு யாரா ஓட்டின்னு போவோம் சீமா? இந்த மாதிரி போயிட்டியாடா.
மாமா பாருடா என் ராஜா.
போறதும் போற அந்த ஆட்டை மொத்தம் என் மேல எழுதி கொடுத்துட்டு போக கூடாதாடா. நான் யாருக்கு என்னடா குறை வச்சோம்? நாங்க உனக்கு என்ன குறை வச்சிருந்தா பாரு, உனக்கு எல்லாமே தானே சகல சம்பூத்து செஞ்சு வச்சோம். சீமா எப்படி வந்தானோ அம்மா எப்படி வந்தானோ தெரியாடியே.
என் ராஜா,
என்ன மூணு நின்னாலும் என் தேர போச்சாடா பாய்வோ.
என் சாமி,
ஐயோ, இனிமே இந்த வேஷம் யாரு ஆடுவாங்கடா சாமி?
யாரு யாரு தோரியா
ஏ ராஜா
அம்மா பாண்டிச்சேரி நாடகம்னா அவன் சும்மா வர மாட்டானே. ஐயோ அவன் பேக்கில் இருக்கிற துணி எடுத்து என் பேக்கில் அண்ணன் புள்ள பேக்கில் அடிக்கடியாடா. என் சித்தப்பா கண்ணாடி பாட்டில் வாங்கினா கலகலான்னு சவுண்டு வருன்னு மொத்த பிளாஸ்டிக் பாட்டிலா வாங்கி பாரி சொருவின்னு வருவாடா.
சரி சரி,
வாங்கி அந்த பொடி விட மாட்டாமா, பொடி விட மாட்டாமா. இன்னைக்கு பத்து ரூபாய் அங்கே விற்கிறாங்க, அங்க ரெண்டு ரூபாய்க்கு கத்த கத்தியா வாங்கி வந்தாடா.
கொல்லி போடு.
அந்த பொடி போடுறதுக்கு இன்னைக்கு மூக்கு ஐயாத போச்சாடா. என் சீமா என் சொரிய
நேத்து ஒரு சித்தப்பா சாவாச்சு.
ஆமாண்டா
முந்த நாள் வந்து காப்பு கட்டி இந்த ஊர்ல.
போயிட்டான்டா, அங்கேயும் போயிட்டான்டா.
ஏய், முந்த நாள் வந்து வரூர் பட்டினம் நாடகம் அன்னைக்கு தான் நீங்க வந்து காப்பு கட்டி போனீங்க.
ஆமாண்டா காப்பு கட்டி போனா இன்னைக்கு ஒரு சித்தப்பன் போயிட்டான்டா.
நேத்து ஒரு சித்தப்பா சாவாச்சு. போடுறாங்க உக்கால. ஐயோ
சீமா உன்னை எப்படா பார்க்குவாயா ராஜா?
போடு போடு போடு.
சீமா மாமா தாண்டி பார்க்க வந்தம்மா.
மாமா பார்க்க வந்தியடா. ஏ ராஜா, என் சாமி, மாமா நிலைமை பாருடா.
தோரா என் சாமி தோரண்டு
உங்க அக்கா அனாதை விட்டு போயிட்டாரடா.
நீ கவலைப்படாத, உன்னை நான் வச்சுக்கிறேம்மா. பத்து ரூபா கொடுக்க இதுக்காக மூச்சு பிடிச்சி அழுது கிடக்குறான். என்னடா அம்மா தூரம் ஆடின்னு வர ஒரு ரூபா கொடுக்க மாட்டேன்.
சும்மா விட்டு போடு.
ஐயோ சீமான விடக்கூடாது.
ஏ ராஜா,
அந்த ஆளுக்கு இன்னைக்கு சந்தன மரம் கட்டத்தான் எடுத்துன்னு வரணும்.
ஆமாடா.
எட்டாவது மூணு கிலோ இல்ல ஐம்பது கிலோ சக்கரை கொட்டு மண்ணில் ஊத்தக்கூடாது, பெட்ரோலை ஊத்து. அவன் இன்னைக்கு கட்ட திக்கு திக்குன்னு எரியுமான ராஜா சீமான.
சாமி
ஏந்து காட்டுறான்
போயிட்டடா ராஜா.
மேல எடுங்க, ஆகி போச்சு மொத்த சகல சம்பத்தும். ஆமா கோடி எத்தாரெல்லாம் எத்தாரெல்லாம் வாங்க.
சகல சம்பத்து
போடு போடு.
ஏ இன்னத்துக்கு பிச்சு தண்ணி இருக்கு, ஐஸ் கட்டி இருக்குங்க. ஐயோ என் சீமான வேஸ்ட் இல்லையா?
தூக்கி மாமே, நான் பார்த்துறேன். அதெல்லாம் அரிசி பருப்புல இருக்குது.
ராஜா,
அதான் கோடி வேணாம்.
ஐயோ
என் துறை போச்சே.
மாமா நிலைமை பாருடா. ஏ ராஜா, ஏ ராஜா.
எப்படியா பையன் செத்துட்டு கூட அந்த கண்ணு சிமெண்ட்
அடிட்டோம் அடிட்டோம் அடிட்டோம். மாமே போ போ மாமே போ.
அண்ணா போயிட்டாடா ராஜா.
நான் கேட்டு நான் பார்த்துறேன் போ.
சீமா போயிட்டேம்மா.
நான் தூக்கி குடிக்கிறேன் இரு.
சீக்கிரம் மூஞ்ச பார்க்கலாம், பார்த்துக்கலாம். தயவுசெய்து சொல்றேன், மூஞ்ச மூட போறேன். ஓடி அது யோ தேங்காய் பழுகுதா? தேங்காய் உடச்சிட்டுமா மேலையா?
ஓடு ஓடு.
ஆமா, என்ன இது? போர்க்களத்துக்கு சென்றேன், என் சுவாமியும் காணவில்லை, என் ஐந்து மக்களையும் காணவில்லை, என் மாமியும் காணவில்லை. ஏதாவது ஆபத்து இருந்துக்குமா? சரி போல போர்க்களம்.
இது யாரு?
ஹீரோ.
ஆ
வந்து விட்டீர்களா?
ஹீரோயினி
உங்களுக்காக தான் நாங்கள் வழிமேல வழி காத்திருக்கிறோம்.
அது சாமி.
அப்படியா?
ஆமா,
மருமகளை கலக வேண்டாம்.
அதான் வந்து வன்னீர் இதுக்கு
ஏனென்றால்
என்ன சாமி பேரு?
ஏன் ஏன்
நான் பயந்து விட்டேன்.
அதான் வன்னியர் சொல்லுவாங்கல்ல
எதற்காக?
திரௌபதி அம்மன்.
என் இடத்துல என்ன கொடுத்து மூன்று பொருள் கொடுத்தீர்கள் அல்லவா?
வன்னியர் தான் சாமியா?
என்ன பொருள்?
ஆமாம், வாடாத மலர் மாலை கொடுத்தீர்கள்.
ஆ நம்ம எல்லாரும் எல்லாருமே நம்ம எல்லாருக்கும்
அந்த மலர் மாலை வாடி
தெரியாது, கேக்குறேன்.
நம்ம
சைலன்ஸ், கொஞ்சம் அமைதியா.
விட்டது.
எல்லாருக்கும் அதான் சாமி.
என் மனமெல்லாம் பதபதம் என்று பதிக்கிறது.
தாய்
எனது அவ இறந்து விட்டார். அது மட்டும் தானா? இது இருக்கின்ற அல்லவா வன்னியன்
ஆமா,
அவர் தான் போட்டு வந்தார் வில்லனு.
அந்த கொடியனிடத்தில் தோற்று விட்டார்.
முதலில் சொன்ன சமருக்கு
அப்பொழுது வாடாமலை வாடிவிட்டது,
ஆகையால வாடாத மலை வாடி விட்டது.
உனக்கு மாறிவிட்டது.
அவர் நடிச்சது இதுதான் மூணு தான்.
சரி, அகல் விளக்கு ஏன் அணைந்தது?
இவங்க பேரு, ஹீரோயின் பேரு,
அகல்விளக்கு ஏன் தெரியுமா?
ஏதுனா?
ஹீரோயின் தெரியல நான்
நம்மளுடைய மகனுக்கான நீலகண்டன்
ஹீரோ பேரு,
ஆமா,
சமருக்கு சென்ற இடத்திலே ஒரு மலர் மயங்கி விழுந்திருந்தால்
ஹீரோ பேரு அதான் அவர் தான் வந்து வன்னியர். நம்ம ஆளு
மூச்சடைந்து
அவர் பேர் என்ன?
பிறந்த நெருப்புலேருந்து நெருப்புலேருந்து
விட்டார்.
அவர் பேர் என்ன?
பிறந்தவர் அவர் தான்
ஆகையால அகல்
அப்பொழுது
நெருப்புலேருந்து பிறந்து வந்தார்.
விளக்கு அணைந்தது.
அவர் பேரு
அணையா விளக்கு அணைந்து விட்டது.
நான் எனக்கு தெரியும்.
அப்படியா?
ஆமா,
சரி, அது போகட்டும். உங்களோட வேற்று நாய் வந்தது, அது எல்லாம் திரும்பி விட்டது.
எதற்காக தெரியுமா?
எனக்காக?
நான் சென்ற சமருக்கு எங்கே ஏழு கடலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த ஏழு கடலுக்கு அப்பால் இருக்கின்ற ரத்னாபுரி கோட்டைக்கு சென்றேன்.
ஆமா,
நான் சென்றேன். நம் நாயாகப்பட்டது வேட்டானை எப்பொழுது தண்ணீரில வரும். ஆகையால் திரும்பி வந்திருக்கு வீட்டிற்கு.
திரும்பி வந்துவிட்டது அம்மா.
அப்படியா?
ஆமா,
நான் பயந்து விட்டேன்.
அதுலயே வந்து சத்திரி
சத்ரி அதான் அதான்
இதை பார்த்தாயா?
உண்மையாகத்தான்
நீங்கள் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
வந்தார்ல
இப்போதுதான் எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
ஹீரோயின் பேரு
நான் வந்த வேலை முடிந்து விட்டது. இப்பொழுதே புறப்படுகிறேன்.
தாயே,
அம்மா, இதோ பாருங்கள் அம்மா, எங்களுக்கு தாயாக இருந்து தாய்க்கு தந்தையாக இத்தனை காலமாக எங்களோடு இருந்து விட்டீர்கள். நீங்கள் காலத்துக்கும் எங்களோடு இருந்தால் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் அம்மா.
வன்னியருக்கு பொண்டாட்டி லவர்.
ஏனென்றால்
ஏன்
புரியுது புரியுது.
என் கணவருக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்து விடுமோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது.
அப்படியா?
நீங்கள் எங்களோடு இருந்து விடுங்கள் அம்மா.
என்னால் இருக்க முடியாது.
தாயே, ஏன்
ஏனென்றால் என் கணவருடைய இடபாகத்தை விட்டு பிரிந்து காஞ்சியில் காமாட்சியாக அமர வேண்டும் என்று உரைத்தான். வரக்கூடிய பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று.
அப்படி
ஆனால் இருந்த பொழுது அந்த வாதாபி இடதாபி அழிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அக்னியில் என் மகன் வன்னியனை பிறக்க வைத்தேன்.
காரணத்திற்காக
நான் வந்த வேலை முடித்து விட்டது.
ஆமா,
அரக்கர்களும் அழித்து விட்டார்கள். நீங்களும் சந்தோஷமா இருக்க வேண்டும். எனக்கு இடமாக காத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி இருந்த பொழுதும் அம்மா, இது நாள் வரை எங்கள் கூடவே இருந்தாயே தாயே, இப்பொழுது எங்களை விட்டு போகிறேன் அம்மா என்று உரைக்கிறாயே.
மனவேதனையாக இருக்கிறது அம்மா.
வேதனை வேண்டாம், இதற்கு ஒரு மார்க்கம் இருக்கிறது.
என்ன மார்க்கம்?
என்ன மார்க்கம்?
நான் யார்?
காமாட்சி.
காமாட்சி.
காமாட்சி. ஒரு வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கின்ற பொழுது
திரௌபதி காமாட்சின்றாங்க.
ஆம்
என் விளக்காகப்பட்ட அந்த காமாட்சி விளக்கு என்று உரைப்பார்கள்.
பேர் அது வந்து கோயிலில் ஓர வச்சிட்டாங்க. அதுக்கு காமாட்சி காஞ்சி கத்தலை.
என்னுடைய முகம் அதில் பதிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
தாயே,
அந்த விளக்கை அனுதினமும் பெண்ணாக பிறந்தவர்கள் காலையில் எழுந்த முடிந்த உடனே காலக்கடன் முடித்துவிட்டு குளித்து அந்த வீட்டில் எந்த ஒரு பெண்ணா பிறந்தவள் அம்மா தாயே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாடகி காமாட்சி அம்மா, உன்னுடைய விளக்காகப்பட்டது எப்படி சுடர்விட்டு
விளக்கேத்து.
என்னக்குதா பாரு, என்ன
எரிகிறதோ.
எரிகிறது.